தூத்துக்குடி மேல நம்பிபுரத்தில் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த நபரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். தாய் மகள் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த முனீஸ்வரன் என்பவரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருக்கின்றனர். காவல்துறையை தாக்கிவிட்டு தப்ப முயற்சி செய்த போது வலது காலில் போலீசார் சுட்டு பிடித்திருக்கின்றனர். காவல்துறையை தாக்கிவிட்டு தப்ப முயற்சி செய்த போது வலது காலில் சுட்டு போலீசார் பிடித்திருக்கின்றனர். தூத்துக்குடி மேல நம்பிபுரத்தில் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த நபரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருக்கின்றனர். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இசக்கிராஜாவிடம் கேட்டு வரலாம். இசக்கிராஜா, விவரம்.
நிச்சயமாக, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள மேல நம்பிபுரம் அப்படிங்கிற பகுதியில வந்து கடந்த 3ஆம் தேதி ஒரு வீட்டுல வந்து தாய் சீதாலட்சுமிங்கிறவங்களும் அவங்களோட மகா ராமஜெயந்திங்கிறவங்களும் மர்மமான முறையில இறந்து கிடக்குறாங்க. மேலும் இந்த தகவல் கிடைச்சி போலீஸ் அங்க போய் பார்க்கும்போது அந்த அவங்களுடைய வீட்டுல வந்து நகைகள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்துட்டு இருந்தாங்க. அவருடைய விசாரணையில் சந்தேகத்தின் பேர்ல எட்டயபுரம் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து தனிப்படை போலீசார் பிடித்து ரகசிய இடத்துல வச்சு விசாரணை 2 நாளா நடத்திட்டு இருந்தாங்க. அந்த ரகசிய விசாரணையில வந்து தாப்பாத்தி கிராமத்தை சேர்ந்த வேல்முருகன், மேல நம்பிபுரத்தை சேர்ந்த முகேஷ் கண்ணன் 2 பேரை வந்து கொலை சம்பவத்தில் தொடர்பு இருப்பு தெரிய வந்து அந்த அவங்க கொலைக்கு வந்து கஞ்சா போதையெல்லாம் கொலை சம்பவத்தை வந்து செஞ்சதா வந்து தெரிய வருது. அதை அந்த அடிப்படையில வந்து வேல்முருகனையும் முகேஷ் கண்ணனையும் போலீசார் சுற்றி வளைத்து பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிய போது அவங்க தப்பியோட முயற்சி பண்ணாங்க. அதுல இருவருக்கும் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில வந்து போலீஸ் பாதுகாப்புல சிகிச்சை பெற்று வர்றாங்க. இது இந்த தகவல் வந்து காவல்துறை தெரிவித்த அதே சமயத்துல இந்த கொள்ளை சம்பவத்துல மிக முக்கிய புள்ளியா மேல நம்பிபுரத்தை சேர்ந்த முனீஸ்வரன் அப்படிங்கிறவருக்கு வந்து முக்கிய புள்ளியா அவர் தான் முக்கிய குற்றவாளியா கருதப்படுறாரு. அவர் வந்து அயன் வடமலாபுரம் பகுதி காட்டு பகுதியில பதுங்கி இருக்கிறதா போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைக்குது. அதை ஒட்டி தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா உத்தரவின் பேர்ல நெல்லை சரகட்டி பொறுப்பு DIG Santhosh Harimani, Thoothukudi SP Albert John மற்றும் அவங்க தலைமையில 5 டிஎஸ்பிகள் 20 போலீஸ் இன்ஸ்பெக்டர் அடங்கிய 9 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இந்த காட்டுப்பகுதியில வந்து 6 ட்ரோன் மூலமாக கடந்த 2 நாளா மிக தீவிரமா தேடி வந்தாங்க. அயன் வடமலாபுரம், முத்தலாபுரம், தாப்பாத்தி, கீழக்கரந்தை, புதுப்பட்டி, ரகுராமபுரம் அப்படின்னு அந்த ஒரு 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள், அந்த அதாவது வைப்பாறுன்னு நம்ம இந்த பகுதியில் ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறோட படுகையோர காட்டுப்பகுதி நிறைய இருக்கு. அதனால இந்த கிராமங்கள் எல்லாமே அந்த காட்டுப்பகுதியில வர்றதுனால போலீசார் இங்க வந்து தீவிர கண்காணிப்புல வந்து 12 மணி நேரத்துக்கு மேலாக ட்ரோன் கேமராவை பறக்க விட்டு தேடி வந்தாங்க. ஆனாலும் அவர் வந்து போலீசாரால முனீஸ்வரனை கண்டுபிடிக்க முடியாத நிலை தொடர்ந்து நீடித்தே வந்தது.
இந்நிலையில வந்து புதன்கிழமை இரவு வந்து அயன்வடமலாபுரத்துல வந்து அவருடைய முனீஸ்வரனுடைய சகோதரி செல்வராணிங்கிறவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு முனீஸ்வரன் வந்ததா போலீசாருக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் போலீசார் வந்து விரைவாக நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்ய முயன்றாங்க சகோதரி வீட்டை வச்சு. ஆனா அங்கிருந்து போலீசார்ட்ட இருந்து முனீஸ்வரன் தப்பி செல்றதுக்கு முயற்சி பண்ணாரு. அந்த நேரத்துல போலீசார் வந்து சுற்றி வளைச்சு அவரை வந்து கைது பண்ணி பசியில வந்த, அதாவது பசியில சாப்பிடறதுக்காக சகோதரி வீட்டுக்கு வந்ததாக சொல்லப்படுது. அவரை அழைச்சிட்டு போறாங்க. இதுல இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் தப்பிச்சு போறதுக்காக அந்த அந்த தன்னிடமிருந்த அருவாள் கத்தி போன்ற ஆயுதத்தால போலீசாரை வந்து தாக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதுல இரண்டு காவலர்கள் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. இந்த இந்த அதுல வந்து எஸ்ஐ வந்து முத்துராஜுங்கிறவரும் கூட வந்த ஒரு காவலரும் வந்து அவர் தாக்கியதுல காயமடைஞ்சிருக்கிறாங்க. மேலும் இவர் தப்பியோட முயற்சி போது வேற வழி இல்லாம போலீசார் வந்து அவருடைய வலது காலில் சுட்டு அவரை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில வந்து இரண்டு போலீசார் தற்போது வந்து காவல் நிலைய தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டிருக்காங்க. எஸ்ஐயும் கூட ஒரு போலீசாரும் கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க. காலில் குண்டடிப்பட்ட முனீஸ்வரனை வந்து போலீசார் வந்து தற்போது ஜிஹெச்சுக்கு அழைத்து வந்து கொண்டிருப்பதாக தகவல் இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இசக்கிராஜா.
எட்டயபுரம் அருகே வீட்டில் தனியாக இருந்த தாய், மகள் ஆகியோர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வழக்கில் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளியை போலீசார் சுட்டுப்பிடித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே மேல நம்பிபுரம் பகுதியில் வீட்டில் தனியாக இருந்த தாய் சீதாலட்சுமி, மகள் ராமஜெயந்தி ஆகியோரை கொலை செய்த மர்ம கும்பல் வீட்டிலிருந்து நகை, பணத்தை கொள்ளையடித்து சென்றது. கடந்த 3ஆம் தேதி நடந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த முனீஸ்வரன் என்பவரை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அப்போது முனீஸ்வரன் கையில் இருந்த அரிவாளால் போலீசாரை தாக்கி தப்பியோட முயற்சித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காலில் குண்டடிப்பட்டு முனீஸ்வரன் சுருண்டு விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் முனீஸ்வரன் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தாக்குதலில் காயமடைந்த போலீசாரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த காவல் உதவியாளர் முத்துராஜ் மற்றும் காவலர் ஜாக்சனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். சம்பவம் குறித்து கேட்டறிந்த எஸ்பி காவலர்களின் துணிச்சலான சம்பவத்திற்கு பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது தூத்துக்குடி மாநகர துணை கண்காணிப்பாளர் மதன் உடனிருந்தார்.
திமுகவினர் நடத்துகிற தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மாதிரியான கல்வி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு வேறு மாதிரியான கல்வியா? ஈக்குவல் எஜுகேஷன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி கையெழுத்து பேர் இயக்கத்தை நடத்துகிறது. அனைத்து தமிழர்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.